Manufacturing Tamilan channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் முருகன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோலேயே ஸ்பெஷலான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன டெமோவாக நான் இங்கே அர்ப்பணிச்சிருக்கேன். என்னை வச்சு செய்ய போகிறாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா வர்மக்கலை, மூலிகை ஒத்தடம், mooligai pugai kuliyal, இது மூணையும் ஒன்றா சேர்த்து ட்ரீட்மெண்ட் தராங்க. அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம கூட வர்மக்கலை ஆசான் மற்றும் இயற்கை வைத்தியர் கார்த்தி ஐயா அவர்கள் இருக்கார். இங்கே இவர்கிட்ட வந்து நம்ம மூலிகை வச்சு நம்ம என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற முழு டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கங்க.
ஐயா ஃபஸ்ட்டு உங்களை பற்றி நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள் ஐயா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாங்கள் சிவசக்தி வர்மக்கலை மையத்திலேருந்து உங்கள் கார்த்தி. நான் வர்மக்கலை கார்த்தின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இயற்கை வைத்தியம், மூலிகை புகை சிகிச்சை, மூலிகை ஒத்தடை சிகிச்சை, வர்மக்கலை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, யோகா இதெல்லாம் பண்ணுறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம மூலிகை மூலியமாக வரக்கூடிய கஷாயம் காய்ச்சறது, இந்த மாதிரியான இயற்கை வைத்தியம் மொத்தம் பண்ணுறோம்.
ம் சரி.
நம்ம எதுக்கு வைத்தியம் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பண்ணுறோம். அது முக்கியமாக அந்த முடக்குவாதங்க, இந்த கைகளெல்லாம் வீங்கி இருக்கும் இல்லையா, முடக்குவாதம், அது வந்து பக்கவாதம், இளம்பலவாதம், இந்த கைகால் பிடிப்பு, நரம்பு அங்கே இழுத்து பிடிச்சிக்கிறது, வாய்வு, சுகரு, அதாவது சர்க்கரை வியாதி, இந்த மாதிரி பிரச்சனைக்கு பண்ணுறோம்.
ம் ஆமாம். ம் ம் ஓகே. ம் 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 ஓகே.
சுகர் வந்து கால் வரக்கூடிய புண்ணு சரி பண்ணுறது, உடம்புக்கு ஸ்கின் அலர்ஜி, அதாவது தோல் அலர்ஜியை நம்ம புகை சிகிச்சை நம்ம பார்க்க போகிறோம்.
ஆ ஆ
அந்த புகை சிகிச்சை மூலியமாக அதை நம்ம குணப்படுத்துகிறோம்.
ம்
இந்த மாதிரி இயற்கையான முறையில் வைத்தியம் பண்ணுறோம்.
ஓகே. ம் ஓகே
இதோட எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் நம்ம மக்களுக்கு நம்ம நல்ல முறையாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இது என்ன தலைங்க? வாகனா தலைங்களா?
இது வாதநாராயண நில சாறு, விளக்கெண்ணெய், இது திரிகடுகு, வெண்கடுகு, பூண்டு நம்ம போட்டு சேருதுங்க.
ம்
இது மின்சார தைலம்.
மின்சார தைலங்களா?
ஆமாம்.
பேர் வித்தியாசமாக இருக்குது.
இது இந்த ரத்தக்கட்டு, நரம்பு பிடிப்பு, நரம்பு சுருண்டல், இந்த இடத்த இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அடுப்பு கொறுப்பு இருக்கு இல்லைங்க, அதை அப்படியே அனல் காட்டுவோம்.
ம் ம் ஆமாம். ம் ம்
அனல் லேசாக பொறுக்கு சூடு அனல் காட்ட காட்ட அந்த நரம்புலாம் அப்படியே இலகிரும்.
ஓகே.
அதுக்கு பிறகு மறுபடியும் நம்ம புகை போடுவோம்.
ம்
அப்போ அதுக்கு நீர் வெளியே வந்தோடனே உங்களுக்கு அது வலிங்கிறது என்னன்னே தெரியாது, கம்ப்ளீட்டாக சரியாயிடும்.
ஓகே. இது எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
இது நாங்கள் தலைமை தலைமையாக பண்ணிகிட்டு இருந்தோங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து சும்மா சின்ன அளவில் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓகே. ம்
நாங்கள் வந்து தனியாக வர்மக்கலை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிலாம் படிச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணுறோம்.
ஓகே. ஓ, படிச்சிருக்கிறீங்க.
ஆமாம், நாங்கள் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி படிச்சிருக்கேங்க.
என்னையா படிச்சிருக்கிறீங்க? ம்
அப்போ வந்து எம்ஃபில் பிஎட் முடிச்சிருக்கேன்.
எம்ஃபில் பண்ணியிருக்கிறீங்களா?
எம்ஃபில் பிஎட் முடிச்சிருக்கேன்.
ஓகே
தாண்டி பார்த்தா யோகாவில் இது முடிச்சிருக்கேன், கோர்ஸ் முடிச்சிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் வந்து வர்ம கலைங்க தான் ஆசான்ட்ட போய் கற்றுக்கிட்டது தான், அது மாதிரி முடிஞ்சிருக்குங்க.
ம் ஓகே. எல்லாமே ப்ராப்பராக கற்றுக்கிட்டு தான் நீங்கள் இதுக்கு வந்துருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்கய்யா, ரொம்ப நல்லதுங்கய்யா.
அண்ணா, இது குச்சி என்ன குச்சிங்கண்ணா?
இது கருங்காலிங்க.
இதுக்குன்னு தனியாக ஏதாவது ஸ்பெஷாலிட்டி இருக்குதுங்களா?
ஆமாங்க, அது நம்மளோட உடம்புல நெகட்டிவ் இது எதுவும் எடுத்துரும், பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குறது.
ம். ஓகே.
வேறு குச்சி பயன்படுத்தும் போது அந்த அளவுக்கு இதோட வரும் வந்து அந்த அந்த சொல்கிற உடம்புல இருக்கக்கூடிய பிராண ஓட்டத்தை இது சீர் பண்ணுறதுல அந்த கருங்காலிக்கு முக்கியமான பங்கு உண்டு.
ம். ஓகே. ஆ, ஓகே ஓகே.
நம்மளோட நெகட்டிவ் தாட் எடுத்தால் தான் அந்த கருங்காலி மாலையெல்லாம் இப்போ ஃபேமஸ் ஆனது. இதெல்லாம் இப்போ தான் நாங்களாம் தலைமுறை தலைமுறை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அது இதை உளி அடித்து உளியை வளையும், அவ்வளோ இரும்பு மாதிரி தூக்கி பாருங்க, இரும்பு மாதிரி இருக்கும்.
ம் ம். ஆ.
அந்த ஒரு உளியில கொடுவாயில் வெட்டினா கொடுவால பூரா மடங்கும்.
ஐயா, இப்போ உங்கள் மூலியமாக மெயினாக பலன் அடைஞ்சவங்க இது வரைக்கும் எத்தனை பேர் சுமாராக பலன் அடைஞ்சிருப்பாங்க? அதில் அதிகமாக எந்த நோய்க்கு நீங்கள் வந்து கியூர் பண்ணியிருக்கிறீங்க?
ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க.
ம்.
அதில் முக்கியமாக அதிகமாக நம்ம க்யூர் பண்ண பார்த்தோன்னா முட்டி வலி, இந்த முடக்குவாதங்க, இந்த நீர் சம்மந்தப்பட்ட வியாதி, அதாவது உடம்புல நீர் கோத்துக்கிறது, தலைவலி, இந்த கைகள் நீர் அங்கங்கே கோத்து அங்கே முடக்காத இருக்கும்.
ஓகே. ம். ஆமாம்
அந்த யூரிக் ஆசிட் உடம்பு அதிகமாகி அந்த உடம்புல அந்த உடம்பு கூடிய களி வெளியேறாமல் வரக்கூடிய பிரச்சனை, உடம்பு வந்து நம்ம ஜில்னஸ் ஆகி இந்த பிரச்சனை அதிகமாக வந்திருக்கு.
ஆமாம். ஓகே ஓகே. ம் ம்.
முடக்குவாதம் சொல்லுவாங்க, சரவாங்கின்னு சொல்லுவாங்க, கணுவாதம் சொல்லுவாங்க, இப்படி பலது சொல்கிறது.
ஓகே. ம் ம். சரி சரிங்க.
அது நாங்கள் அதிகமாக குணப்படுத்தியிருக்கோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு எடையை குறைக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனை.
ம்
அப்புறம் வந்து இந்த ஆஸ்மா, வீசிங், சளி சம்மந்தம், அதாவது ஜன்னி, இந்த இதாவது உடம்பு குளிச்சினாலும் வரக்கூடிய வியாதி, ஜன்னியாக இருக்கட்டும், சளியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பக்கவாதமாக இருக்கட்டும், முடக்குவாதமாக இருக்கட்டும்.
ம் ம். ஓகே. ம். ஓகே. ம் ம்
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு குளிச்சினாலும் வரக்கூடிய தலைவலி, உடம்பு நீர் கோத்துக்கிறது, இந்த மாதிரி அமைக்கும் தலைவலி, இந்த கால் முட்டி வீங்கிக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் ஈஸியாக நாங்கள் குணப்படுத்துறோம்.
ம். அந்த மைக்ரேன் தலைவலிம்பாங்க. ஆ. ம்.
நாங்கள் புகை போடுறதால வேறு வெளியே எடுத்துட்டு ஒத்தடம் கொடுக்கும்போது அதெல்லாம் இதாகிருதுன்னு வச்சுக்கோங்களேன், முழுமையாக குணமாயிரும்.
சரி.
நம்ம அதை தாண்டி பேதி கொடுப்போம், வாந்தி தனி மருந்து கொடுப்போம்.
ம் ம்.
இப்போ எல்லாமே கொடுத்து உடம்பு சுத்தம் பண்ணும் போது அவங்களுக்கு பாதி பேர் சரியாயிருது. அது பிறகு நம்ம மருந்துக்குள்ளே கொடுத்து வெளியே எண்ணெய் போடும்போது பர்ஃபெக்டாக குணமாயிரும்.
சரி.
காலண்டி மேலே தூக்குங்க, ஃப்ரீயாக விடுங்க. வளையுதா? வளையுமா? போதுமா? வளையுதா? வளையுமில்ல.
ஐயா, நீங்கள் பயன்படுத்துகிற மூலிகையெல்லாம் எந்த மாதிரியான மூலிகைகள் பயன்படுத்துகிறீங்க? அது எங்கேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க?
அதுங்க வாதம் பித்த கவங்க.
ம்
இப்போ வந்து வாதத்துக்கு தேவையான மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முடக்கத்தான், வேலிப்பருத்தி, விராலி, இந்த மாதிரி மூலிகை.
ம் ம் ம். ஓகே.
அது கபத்துக்கு தேவையான மூலிகைனா துளசி, தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆனதோட முசு முசுக்கு, இன்பொருள், இப்படியான மூலிகை.
ம். ஓகே.
இது பித்தத்துக்கு தேவையான மூலிகைனா அதே முசு முசு பித்தத்துக்கு ஆகும்.
ம்.
அது நம்ம இந்த மாதிரி இது உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மூலிகை நம்ம பயன்படுத்தணும்.
ஓகே.
உள்ள புகை போடும்போது நம்ம வந்து அந்த உள்ள வந்து நம்ம குப்பைமேனி, இதுக்கு நொச்சி, இது மாதிரி மூலிகை நம்ம கடுக்கிழங்கு இதெல்லாம் வச்சு புகை போடுவோங்க.
ம் ம். இது வேணாலும் போட்டுக்கலாங்களா? இல்லை ஏதாவது புதுசில் தான் போட முடியுங்களா?
இல்லைங்க, உசுல தான் போட முடியும். ஆமாம், உசுறு ரொம்ப காஞ்சிச்சுன்னா ஒரே எரிச்சலாக எரியுங்க.
ஓகே.
ஒரு கணக்காக பச்சையாக இருக்கும்போது நல்லாயிருக்கும், காய காய வந்து கொஞ்சம் எரியும். அப்புறம் நம்ம ஹீட்டை குறைச்சி வைக்கணும். புகை போடும்போது உடம்புல கூடிய வேர்வெல்லாம் வெளியே வந்துடும். அந்த அரிப்பு, பிப்பு, படப்பத்து, சொறி சரங்கு, உடம்புல தேம்பல், இது மாதிரி பிரச்சனையும் குணமாயிரும்.
சரி. ம்.
இது வந்து நம்ம அந்த தோல் சிகிச்சைக்காகவும் நம்ம உடம்போட கழிவு நீக்கத்துக்காகவும் பண்ணக்கூடிய வைத்தியம் மூலிகை புகை சிகிச்சை.
ஓகே.
மூலிகை ஒத்தட சிகிச்சைங்கிறது நம்ம ஒரு 5 விதமான மூலிகை வச்சு இடித்து விளக்கெண்ணையில் இது வேப்பெண்ணையில் வச்சு வதக்கிடுவோம்.
ம். ம்.
வதக்கி வேப்பெண்ணெய் தொட்டு தொட்டு ஒத்தடம் கொடுப்போம்.
ஓகே.
அதை நீங்கள் பார்ப்பீங்க.
சரி.
அது கொடுக்கும்போது உடம்புல வந்து வலி, வீக்கம், ரத்தக்கட்டு இந்த மாதிரி பிரச்சனை தான் சரியாயிரும்.
சரி.
அதுக்கு அதை அந்த வைத்தியம் பண்ணுறது.
ம்.
மொத்தம் இயற்கையான முறை தான், எதுவுமே எதுவும் செயற்கைங்கிறது எதுவும் கிடையாதுங்க.
ம். ஓகே. அதுக்கு பின்னாடி அந்த புகை போடுற தொட்டிக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பெல்லாம் வச்சு புகையை உருவாக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும் போதே கொஞ்சம் எக்ஸைட்டிங்காகவும் இருந்தது, அதே சமயத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. அதுக்கு பின்னாடி பழைய மாதிரி வச்சு நம்மளோட உடம்பு ஃபுல்லாக தொட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை பார்க்கும்போது பலி கொடுக்கறதுக்கு ஒரு ஆட்டை இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே இருந்தது. அதுக்கு பின்னாடி விறகெல்லாம் வச்சு நெருப்பு அதிகமாக்கி புகையை தொட்டிக்குள்ளே விட்டுட்டு இருந்தாங்க. அந்த புகை வர வர கொஞ்சம் நமக்கு ஹீட் அதிகமாகிட்டே இருந்தது தொட்டிக்குள்ளே. நமக்கு எந்த அளவுக்கு ஹீட்டு பொறுக்க முடியுதோ அந்த அளவுக்கு அவங்க கொடுக்குறாங்க. நம்ம குறைக்க சொன்னாங்க குறைச்சிக்கிறாங்க. இன்னும் கூட லைட்டாக வைக்கலாம்.
ஆ இன்னும் ஒன்று வைக்கலாமா?
இன்னும் கூட லைட்டாக வைக்கலாம். ம்.
மொத்தமே இருக்கிறதே அவ்வளவுதாங்க.
அவ்வளோதானா?
இந்த ஃபுல்லாக வச்சாச்சு,
சரி, ஓகே ஓகே.
இதுக்கு மேலே வைக்க முடியாது.
ம்.
இன்னும் வைக்கணுமா?
போதும் போதும்.
ஓகேவா?
ஆ, okay okay.
பாடி நம்ம டெம்பரேச்சர் அதிகமாக தாங்க மாட்டேது.
அவர் பேர் அப்புறம் முருகன் இல்லைங்களா?
ஆ
அவர் பேரே முருகன் இல்லையா?
ஆமாம், சொல்ல சொல்ல உட்கார முடியாது.
போதும், நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ ம்
ஓரளவுக்கு எல்லா சைடுமே அந்த எரிச்சல் இதாகுது.
சரி ரைட். ஆ
கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 நிமிஷம் அந்த தொட்டிக்குள்ளே புகைக்குளியல் எடுத்த பின்னாடி வெளியே வந்தப்போ உடம்பு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் விடாமல் ஒர்க் அவுட் பண்ணாக்க எந்த அளவுக்கு வியர்வை வருமோ அதோட அதிகமாகவே வந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா உடம்பு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் வச்சு ஐயா எல்லாம் செஞ்சு காமிச்சிட்டாரு. ரொம்பவே உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் பண்ணும் போது செம்ம வலி, அது சொல்லி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பும் சரி மைண்டும் சரி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்டீம் பாத் எடுக்கலாங்கிறதுக்காக தான் வந்தேன். ஆனால் ஐயா உங்களுக்கு வேறு ஏதாவது வலி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு ஷோல்டர் பிரச்சனை, லைட்டாக ஷோல்டர் வலி இருந்துகிட்டு இருந்துச்சு. அது சொன்னேன். அது அவர் அந்த வர்மம் மூலியமாக வச்சு தடவி பார்த்துட்டு பார்த்தா ஒரு இடத்துல அப்படியே சுருள் மாதிரி இருந்தது. அவர் அது மாதிரி வைக்கும் போது தான் எனக்கே தெரிஞ்சது. அதை வந்து இப்போ கொஞ்ச நேரத்துலேயே கிளியர் பண்ணி விட்டாரு. அந்த வலியும் ஓரளவுக்கு நல்லா க்யூர் ஆன மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீம் பாத்து நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. மைண்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஐயா, அந்த புகை சிகிச்சை சொன்னீங்கல்ல, அது இவங்கவங்களாம் எடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம், எல்லாருமே எடுத்துக்கலாங்க.
ம்.
இன்னும் யாரும் எடுக்கக்கூடாது, நம்ம உடம்பு நீர்ச்சத்து கம்மியாக, நம்ம ஒல்லியாக, எங்களுக்கு நம்ம சுவாச பிரச்சனை அதிகமாக இருக்குது, நாங்கள் நம்ம மேக்ஸிமம் மாஸ்க் போட்டு எடுப்போம்.
ஆ. ம். ம்.
இதெல்லாம் இங்கே கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது.
ம். ஓகே.
நம்ம உடம்பு நம்ம வீக்காக இருக்கீங்க, அதை எடுத்துக்கூடாது.
ம். அது ஆமாம், இத்தனை வயசுக்கு மேலே தான் எடுக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, அது நாங்கள் 5 வயசு குழந்தைங்க கூட போடுறோங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குறைச்சிக்கலாம்.
ஓகே.
அவங்களுக்கு தேவையான அளவு நம்ம ஹீட்டு குறைச்சி வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னாக்க எப்படி வரணும், எந்த இடத்துல இருக்குது அதை சொல்லுங்களேன்.
அதாவது இது பெரமாண்டம்பாளையம் கிராமங்க, எஸ் வாழந்தி போஸ்ட்டு, மோகனூர் வட்டம், நாமக்கல் மாவட்டம்.
ம். ம். ஓகே. ஓகே.
இது சிவசக்தி வர்மக்கலை.
ம்.
என் பேர் வந்து கார்த்திங்க.
ஓகே.
என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 95 97 95 77 34.
ம்.
இந்த விலாசம் எங்கள் வாட்ஸ்அப்லையும் நீங்கள் இதுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே. ஓகே. இங்கே பஸ்ஸு இருக்குங்களா?
பஸ்ஸுக்கு இங்கே வாழந்தி வரைக்கும் தாங்க வரும்.
ம்.
ஒரு 1.5 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் உள்ள பஸ் இருக்காது.
ஓகே.
நாங்கள் வந்து போய் கூப்பிட்டு வந்துடுவோம்.
ஓகே. அங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணால் கூட நீங்கள் போய் கூப்பிட்டு வந்துடுவீங்க.
ஃபோன் பண்ணால் நான் கூப்பிட்டு வந்துடுவோம். ஆமாம், ஆமாம்.
ஓகே. இந்த புகைக்குளியல் பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க, ஒர்க் ப்ரெஷரில் இருக்கிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்கலாம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது அப்படின்னாலும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஐயாவோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக இந்த இடத்துக்கு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்மளோட manufacturing tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.